Welcome to Magmemedal. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் என்ன அப்படின்னா அந்தியோதயா அன்ன யோஜனா. ஸோ இந்த திட்டம் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா 2000ல தான் தொடங்கினாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியாவில் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குடும்பங்களுக்கு மலிவு விலையில தானியங்களை கொடுக்கணும், உணவு தானியங்களை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு மாச வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குடும்பங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு 35 கிலோ அரிசியோ இல்லது 35 கிலோ கோதுமையோ கொடுக்குறாங்க. இப்போ சவுத் இந்தியானா நம்மளோட முக்கியமான உணவு அரிசியா இருக்கும். ஸோ அரிசி கொடுப்பாங்க. நார்த் இந்தியானா அவங்களோட முக்கியமான உணவு வந்து கோதுமையா இருக்கும். அப்போ கோதுமை கொடுப்பாங்க 35 கிலோ. சரியா? ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு தவிர மற்ற மாநிலங்கள்ல அரிசி வந்து ஒரு கிலோ வந்து 3 ரூபாயும், அதே கோதுமை வந்து கிலோ வந்து 2 ரூபாயும் கொடுப்பாங்க. இதே வந்து தமிழ்நாட்டுல நம்ம எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே தெரியும் இல்லையா? அதாவது நமக்கு அரிசி கோதுமை எதுவா இருந்தாலும் நம்ம ரேஷன் கடையில என்ன ஃப்ரீயா தான் தருவாங்க. சரியா? ஸோ நம்ம தமிழ்நாட்டுல இருக்க அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்துல எப்படி இருப்பாங்கன்னா 35 கிலோ அரிசியுமே ஒரு காசுமே வாங்காம, okay, free of cost. So எந்த காசுமே வாங்காம ஃப்ரீயா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த அந்தியோதயா அன்ன யோஜனா கார்டு, ரேஷன் கார்டு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்ல வந்து அந்த கார்டுக்கு வந்து தனி கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ கேரளா எடுத்தீங்க அப்படின்னா கேரளால வந்து அந்த அந்தியோதயா அன்ன யோஜனா கீழே இருக்க ரேஷன் கார்டு எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லோ கலர்ல இருக்கும். இதே வந்து நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நம்ம ரேஷன் கார்டு யூஸ் பண்ண போறதுல நம்ம ஸ்மார்ட் கார்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஸ்மார்ட் கார்டுல என்ன சிம்பிள் இருக்கும் அப்படின்னா தமிழ்நாட்டுல PHHAAY இருக்கும். அதாவது அந்தியோதயா அன்ன யோஜனா ஹோல்டர்னு இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படிதான் வந்து தமிழ்நாட்டுல இந்த அந்தியோதயா அன்ன யோஜனா ஸ்கீம் வந்து செயல்பட்டு இருக்கு. இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.